வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சிங்கப்பெண்ணே சீரியல் இந்த வாரம் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்க போகின்றது. மித்ராவை கம்பெனியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணியதால் அடுத்து என்ன திட்டம் போட்டு ஆனந்தியை கவுக்கலாம் என காத்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அன்புதான் இது எல்லாத்திற்கும் காரணம் என்பதால் ஒரே நேரத்தில் அன்பு மற்றும் ஆனந்தியை கம்பெனியிலிருந்து வெளியேற்ற திட்டம் போடுகிறார். அன்புவின் அப்பா திதிக்கு கம்பெனியில் இருக்கும் எல்லோரையும் வீட்டிற்கு சாப்பிட அழைத்திருந்தான் அன்பு. அன்புவின் அம்மாவுக்கு ஆனந்தியுடன் மனஸ்தாபம் இருப்பதால் ஆனந்தி முதலில் அந்த விசேஷத்துக்கு வருவதாக இல்லை. எதிர்ச்சியாக அன்புவின் அம்மாவை ஆனந்தி ஒரு விபத்திலிருந்து காப்பாற்றுகிறாள். இதனால் ஆனந்தி மீது இருந்த வெறுப்பு அன்புவின் அம்மாவுக்கு சரியானது போல் இன்றைய ப்ரொமோவில் காட்டப்படுகின்றது. மேலும் அந்த திதிக்கு ஆனந்தியையும் வர சொல்கிறார். ஆனந்தி தன்னுடைய வீட்டுக்கு வந்தது அன்புக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கின்றது. மேலும் ஆனந்தி இந்த வீட்டுக்கு மருமகளாகவும் வர வேண்டும் என அன்பு ஆசைப்படுகிறார். அதே நேரத்தில் தன்னுடைய வீட்டில் வைத்து அன்புதான் அழகன் என்று தெரியப்படுத்த வேண்டும் என நினைக்கிறான். ஆனால் ஆனந்திக்கு முன்பே அன்புதான் அழகன் என்பதை யாரோ கண்டுபிடித்து விடுவது போல் இன்றைய ப்ரொமோவில் காட்டப்பட்டிருக்கின்றது. ஆனந்தியை தவிர வேறு யார் கண்டுபிடித்தாலும் அது அன்பு மற்றும் ஆனந்தியின் காதலுக்கு சிக்கலாகத்தான் அமையப் போகின்றது. அந்த ஒரு நபர் யார் என்பதை இந்த வார எபிசோடில் பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.